உலகம் முழுவதும் வாழக்கூடிய cosmo view நேயர்களுக்கு உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. அன்பு நேயர்களே, வாஸ்து நாட்கள், வாஸ்து பூஜை. பொதுவாக ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய ஒரு கனவு என்னென்னா, எப்படியாவது நாம் ஒரு இடம் வாங்கணும், எப்படியாவது ஒரு சின்னதாக ஒரு வீடாவது கட்டணும். ஒன்றுமே இல்லைனா கூட ரொம்ப பரம ஏழையாக இருந்தால் கூட அவன் என்ன செய்வான்னா, ஊர்லேருந்து வந்த உடனே இந்த ஊரில் மெட்ராஸில் நம்ம என்றைக்காவது ஒரு இடம் வாங்கினோம்பா, பெங்களூரில் வாங்கினோம். அவங்கவுங்க இருக்கிற இடத்துல நம்ம மக்கள் எங்கே போகிறாங்களோ, எந்த ஊரில் போகிறாங்களோ, அவங்களுடைய கனவு என்னவாக இருக்கும்னா, கஷ்டப்பட்டு சம்பாரித்து இந்த இடத்துல, இந்த பூமியில், இந்த ஊரில் நமக்குன்னு ஒரு பூமி இருக்கணும் அப்படிங்கிறது தான் ஒவ்வொரு தனி மனிதனுடைய கனவாக அமைந்துள்ளது. ஆனால் இதுக்கு உங்கள் ஜாதகம் ரொம்ப முக்கியம். உங்கள் ஜாதகத்தில் சொந்த வீடு அமைப்பு இருக்கான்னு பார்க்கணும். அதுக்கு செவ்வாய் பலமாக இருக்காரா, நாலாவது வீடு ரெண்டு நாலு சிறப்பாக இருக்கா, சுபர்களால் பார்க்கப்படுகிறதா அப்படிங்கிறது ஜாதகம் பார்க்கணும். அது வேறு சப்ஜெக்டை தனியாக விட்டுடுவோம். அப்போ ஒவ்வொருத்தருடைய கனவு என்ன? கஷ்டப்படுற எல்லா காசையும் கொண்டு போய் அவன்கிட்ட கொடுத்துருவோம். இன்னும் என்ன சம்பாதிக்க போகிறோமோ அதையும் கொண்டு போய் இஎம்ஐங்கிற பேரில் அவன்கிட்ட தான் கொடுக்க போகிறோம். அப்போ சம்பாதிச்ச காசு, உழைத்த பணம், உழைக்க போகின்ற பணம், வருகின்ற வருமானம் எல்லாமே எதுக்கு போகுதுங்க? நம்ம கனவுன்னு சொல்லக்கூடிய அந்த வீட்டுக்கு போகுது. அப்போ அந்த வீடும் கனவும் எப்படி அமையணுங்க? சிறப்பாக இருக்கணும். ஐயா, உங்கள் வாழ்க்கையே அதில் தாங்க இருக்குது. அப்போது ஒரு வீடு கட்ட ஆரம்பிக்கிறீங்கன்னா வாஸ்து பூஜை மிக முக்கியம். அதில் நிறைய இடம் இருக்குது. நீங்கள் எந்த திசையில் வாங்கணும், உங்கள் ஜாதகத்துக்கு எந்த திசையில் வீடு அமையும், எப்படி உள்ளே அமைக்கணும், வாசப்படி எந்த பக்கம் வைக்கணும், அந்த திசையில் எத்தனை அடி விட்டு எந்த பா எந்த பகுதியில் குரு மேடா, செவ்வாய் மேடா, புதன் மேடா, எங்கே வாசப்படி வைக்கணும், இது தனியாக இருக்குது. நான் அதுக்கு வரவே இல்லை, நான் அதை பற்றி பேச போகிறதே இல்லை. வீடு கட்ட ஆரம்பிக்கிறீங்கன்னா தொடங்கப்படக்கூடிய முகூர்த்தம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அன்றைக்கி வாஸ்து நாளாக இருக்கணும். வாஸ்து நாள் சரியாக அமையல, சரியாக அமையலைன்னா ஒய்ஃபுக்கு வந்து அன்றைக்கி வந்து உடம்பு சரியில்லாமல் இருக்கலாம், ஒரு பீரியட்ஸாக இருக்கலாம், மாதாந்திரமாக வரக்கூடிய பீரியட்ஸாக இருக்கலாம், அல்லது சந்திராஷ்டமம். இப்போது எதெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் அவங்க தான் ரொம்ப முக்கியம். வந்து மனையேறணும். மனையேறவங்களுக்கு எந்த உடல் ரீதியான எந்த தீட்டும் இருக்கக்கூடாது. யார் பேரில் இடம் இருக்கோ, யார் உட்காந்து பூஜை பண்ணுறாங்களோ அவங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கக்கூடாது.
இப்போ நிறைய பெண்கள் ஃபோன் பண்ணுறாங்க, மாமா தான் இடம் கொடுக்குறாரு சாமி. மாமானா மாமனாரை சொல்கிறாங்க, எங்கள் வீட்டு ஹஸ்பண்ட் வந்து அங்கே இருக்கார், அதனால் மாமா மாமியும் உட்காருவாங்க, நான் பக்கத்தில் நானும் பசங்களும் பக்கத்தில் உட்காருவோம். அப்போ உங்கள் நாலு பேருக்குமே சந்திராஷ்டமம் இருக்கக்கூடாது, நாள் ரொம்ப முக்கியம். புரியுதா? அப்போ நாள் ரொம்ப முக்கியம். அப்போது ஒரு வாஸ்து நாள், இதெல்லாம் நாள் நட்சத்திரம் பார்க்கணும். சரி, இந்த வாஸ்து ஒரு செவ்வாய்க்கிழமையில் வந்துடுது, ஒரு சனிக்கிழமையில் வந்துடுது, ஒரு அஷ்டமியில் வருது, நவமியில் வருது, பிரதமைன்னு சொல்லக்கூடிய பாட்டிமையில் வருது, அமாவாசையில் வருது. என்ன சாமி பண்ணுறது? அந்த வாஸ்து என்னைக்கு கண் முழிக்கிறாரோ அன்னைக்கு தான் செய்யணும். சந்தேகமே வரக்கூடாது. இன்றைக்கி சனிக்கிழமையாக இருக்கே பண்ணலாமா, இன்றைக்கி செவ்வாய்க்கிழமையாக இருக்கே பண்ணலாமா? அவர் கண் விழிக்கக்கூடிய நேரம் முப்பத்தாறு நிமிஷங்க. முந்நூற்றறுபது டிகிரின்னு சொல்ல கணக்கு போகிறோம்ல, அவ்வளோதாங்க. மூ பன்னெண்டு முப்பத்தாறு, பன்னெண்டு பன்னெண்டு நிமிஷம் காத்தால எழுந்துருப்பார், குளிப்பார் பன்னெண்டு நிமிஷம், சாப்பிடுவார் பன்னெண்டு நிமிஷம், தாம்பூலம் போடுவார் பன்னெண்டு நிமிஷம், படுத்துடுவார். அப்போது முப்பத்தாறு நிமிஷத்துக்குள்ளே இந்த வாஸ்து பூஜையை நீங்கள் செய்து முடிக்க வேண்டும். கால அளவு அவ்வளோதான். நீங்கள் எந்த காலண்டரை வேண்டுமானாலும் பாருங்கள், எந்த பஞ்சாங்கத்தை வேண்டுமானாலும் பாருங்கள், கால அளவு முப்பத்தாறு நிமிஷம். இதெல்லாமே கணக்கு சாமி, சும்மா ஒன்றும் சொல்லி வைக்கலை. அப்போது ஒரு வாஸ்து பூஜை ஆரம்பிக்கிறீங்க செய்கிறீங்கன்னா நீங்கமான காலண்டரில் பார்த்து செய்கிற விஷயம் கிடையாது. நாம் போய் செய்யக்கூடிய இடங்களை என்னுடைய கிளைண்ட்ஸுக்கு ஆணித்தரமாக சொல்லுவேன். நிறைய இடங்களை எத்தனையோ வெளியூர்கள்லாம் சென்று கூட அந்த நம்ம கம்பெனி பூஜைகள் செஞ்சு வைக்கிறோம், பெரிய பெரிய கம்பெனிகளுக்காக தொடக்கி வைக்கிறோம். எதுவாக இருந்தாலும் அந்த நாளும் கோளும் வாஸ்துவும் அந்த எஜமானர்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கணும். நான் அதை தான் ஃபஸ்ட்டு பார்ப்பேன். அது சரியாக இருந்தால் மட்டும்தான் அந்த முதல் டிக்கு சரிங்க இன்றைக்கி வச்சுக்கலாம், இன்றைக்கி செய்யுங்கம்மா அப்படின்னு முதல் உத்தரவே அப்போ தான் வரும். அப்போ தொடங்கப்படுகின்ற செயல் சிறப்பாக இருக்குமேயானால் அப்போ தான் அந்த வீடு எந்த விதமான தடையும் இல்லாமல் கடகடன்னு கட்டி முடிக்க முடியும். நிறைய உப கேள்விகள்லாம் நான் நிறைய வந்துன்னு இருக்கும். திடீர்னு ஒரு பொண்ணு வயசுக்கு வந்துடும், அப்போ வந்து வாஸ்து புக் பண்ணிகிட்டு இருப்பாங்க, எல்லாரும் ஐயர்லேருந்து ஏற்பாடு பண்ணிகிட்டு இருப்பாங்க, என்ன சாமி பண்ணுறதுன்னு வந்து நிற்பாங்க. அதுபோல் சந்தேகங்கள் இருக்குமே ஆனால் தாராளமாக நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள், உங்கள் சந்தேகங்கள் தீர்த்து வைக்கப்படும், சப்போர்ட் பண்ணுறோம். அப்போ இந்த வாஸ்து நாள் என்னைக்கு வருதோ, வருஷத்தில் எட்டு மாதங்கள் மட்டுமே உண்டு, நாலு மாதம் கிடையாது. ஆனி, புரட்டாசி, மார்கழி, பங்குனி இந்த நான்கு மாதங்களும் வாஸ்து பூஜை, பூமி பூஜை, வீடு கட்டுறது தொடங்கக்கூடாது.
பாருங்கள், எவ்வளோ சப்ஜெக்ட் உள்ளே இருக்குது பாருங்கள். இதெல்லாம் எதுவுமே தெரியாமல் வைப்பு முகூர்த்தமாக நீங்களாக ஒரு நாள் டிசைட் பண்ணி நீங்களாக பக்கத்தில் இருக்க கோவிலுக்கு போய் ஒரு ஐயரை பார்த்து முடிச்சுட்டு வந்துட்டீங்கன்னா பிரயோஜனமே இல்லை. ஏன்னா அங்கே தான் நீங்கள் உங்கள் வாழ போகிறீங்க, அதுதான் உங்கள் எதிர்காலம், அங்கே தான் உங்கள் குடும்பம் அபிவிருத்தி ஆக போகுது. உங்கள் நாளைக்கு நீங்கள் கட்டக்கூடிய வீடு நீங்கள் அனுபவித்து, நாளைக்கு அதை உங்கள் பிள்ளைங்க அனுபவித்து உங்கள் உங்கள் தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்க்கணும். வீடு கட்டிட்டு அப்படியே இடம் மாறி போகிற விஷயம் கிடையாது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் வீடு கட்டுவாங்க, கட்டி முடிப்பாங்க, ஒரு ஆறு மாதம் கூட இருக்க மாட்டாங்க. இவங்க போய் வெளியில் இருந்துட்டு அங்கே வாடகை வாங்கி இங்கே இஎம்ஐ கட்டிகிட்டு இருப்பாங்க. அப்போ இது எல்லாமே அந்த வாஸ்து தோஷம் அந்த பூஜைக்கான கால நேரத்தை காட்டுகிறது. ஸோ பக்தர்களே, நிறைய சப்ஜெக்ட் நம்ம பேசிக்கிட்டே போகலாம், ஒரு முடிவு இருக்காது. பொதுவாக அந்த வாஸ்து நாளை ஃபிக்ஸ் பண்ணும்போது ஒரு முறை உங்களுடைய பிறப்பு ஜாதகம், யார் பேரில் இடம் இருக்கோ அவங்களுக்கு உரிய அந்த நாள் நட்சத்திரம், இதெல்லாம் ஒரு ஆலோசனை பெற்று அதன் பிறகு அந்த நாளை ஃபிக்ஸ் பண்ணுறது, செலக்ட் பண்ணுறது சிறப்பானதாக இருக்கும். பூமி பூஜையை பொறுத்தவரை நம்ம என்ன எந்த ஒவ்வொரு மாதத்துக்கும் எப்பப்போ வரப்போகுதுங்கிறதையும் நம்ம பின்னாடி சொல்ல போகிறோம். எந்த நேரத்தில் செய்யணும், முப்பத்தாறு நிமிஷம் கொடுத்துருக்கோம். அது மிடில் ஆஃப் the time என்ன அப்படிங்கிற டீட்டெயில்ஸை நம்ம அங்கே கொடுத்துருக்குறோம். தேவைப்படும் என்று சொன்னால் நிச்சயமாக நேரில் வந்திருந்து செய்து கொடுக்கவும் முடியும் என்பதை தெரிவித்துக்கொண்டு இந்த மாதத்துக்கான வாஸ்து நாள் எப்போ வருதுன்னு பார்த்துடலாம் வாருங்கள். அன்பு பக்தர்களே, இந்த மாதம் தை மாதம், இந்த வருஷத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் தை மாதம் முதல் வாஸ்து நாள் வருகிறது. எப்போ வருது? ஜனவரி இருபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிக்கிழமை அன்றைய தினம் தை மாதம் பன்னெண்டாம் தேதி வாஸ்து நாள். வாஸ்து பகவான் கண் விழிக்கிறார். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஏகாதசி திதி. அதோடு மட்டுமல்லாது காஞ்சி மகா பெரியவரின் நட்சத்திரமான அனுஷ நட்சத்திரம், அற்புதமான நட்சத்திரத்தில் இந்த வாஸ்து நாள் வருகிறது. இப்போ சனிக்கிழமைன்னு சொன்னாக்கா ஒம்பது பத்தரை உங்களுக்கு ராகு காலமாக அமைகிறது. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், வாஸ்து நாள்னால் கிழமை பார்க்கக்கூடாது, கிழமை தோஷம், ராகு கால யமகண்ட தோஷங்கள், எந்த தோஷமும் கிடையாது. அவர் கண் விழிக்கிறாருன்னா அந்த டைமில் பண்ணிட்டு போக வேண்டியது தான். அப்படி பார்க்கின்ற பொழுது பத்து மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை அந்த வாஸ்து பூஜைக்கான நேரமாக அமைகிறது. முப்பத்தாறு நிமிஷம் தானே சாமி சொன்னீங்க, இப்போ ஒன்றரை மணி நேரம் சொன்னீங்களேன்னா உட்காந்து ஒரு பிள்ளையார் பூஜை பண்ணி, கலச பூஜை பண்ணி, நவதானியங்களை கொண்டு நவரத்ன பூஜைகளை செய்வித்து, ஸோ இதுக்கெல்லாம் ப்ராசஸ் வந்து கண்டிப்பாக ஒரு ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஆகும். இதெல்லாம் நம்ம பத்து நிமிஷத்தில் முடிக்க முடியாது. அப்போ இந்த பூஜையெல்லாம் பத்து பத்தரைக்கே ஆரம்பித்து நீங்கள் மாட்டு கண்டினியூ பண்ணி போயிட்டே இருக்கணும். கரெக்டாக பதினொன்று ரெண்டுக்கு ஆரம்பித்து பதினொன்று முப்பதுக்கு முடிச்சிடணும். இவ்வளோதான் விஷயம். அப்படின்னா பத்து நாற்பத்தி எட்டு முதல், சரியான நேரம் சொல்கிறேன், பத்து நாற்பத்தி எட்டு முதல் பதினொன்று முப்பது வரை.
இந்த குறிப்பிட்ட டைமில் தான் நீங்கள் அந்த நவரத்னங்களை உள்ளே வைக்கிறது, கலச தண்ணியை உள்ளே கொட்டுறது, பால் கொட்டுறது, கோமியம் கொட்டுறது, அந்த கல் எடுத்து வைக்கிறது. கல் வைக்கும் நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா பதினொன்று இருபது மணி, பதினோரு மணிக்கு இருபது நிமிஷத்துக்கு சரியா, ஏன்னா பதினொன்று முப்பத்தா முப்பத்தி நாலுன்னு சொல்லியிருக்கிறோம். அப்போது மிடில் ஆஃப் the time அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாக்கா கல் வைக்கும் நேரம் பதினோரு மணி இருபது நிமிஷம். ஸோ இந்த மாதத்திற்கான வாஸ்து டைம் சொல்லியிருக்கிறோம். சொன்ன ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணி பூமி பூஜை போடுங்க, நல்லபடியாக வீடு கட்டுங்க, கிடு கிடு கிடுன்னு வீடு கட்டி கிரகப்பிரவேசத்துக்கு கூப்பிடுங்க என்று தெரிவித்துக்கொண்டு வாழ்த்துக்கள். வாராகியின் ஆசீர்வாதம் நல்லதே நடக்கட்டும். ஜெய் வாராகி, ஜெய ஜெய் வாராகி.